அவரை மட்டுமே முன்னிலைப்படுத்தியிருந்தால் கோயம்புத்தூர்ல அவர் ஜெயிச்சிருக்கணும். பாரதிய ஜனதாவினுடைய வாக்கு வங்கி கூடி இருக்குது அப்படிங்கிறது எல்லோரும் ஒத்துக்கிறாங்க. பதினெட்டு சதவீதம் என்டிஏ கூட்டணி, பதினோரு சதவீதம் பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ உடனே சொல்லுவாங்க, இல்லைங்க பாஜக எவ்வளோ சீட்டில் போட்டி போட்டுச்சு, இவ்வளோ சீட்டில் போட்டி போட்டு அவங்க வாங்கினது ஒரு வாக்கா அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று சீமான் வாங்கின எட்டு சதவீதத்தை வச்சு தானே சீமான் வளர்ந்துட்டாருன்னு பேசுறோம். அப்போ அதே பாராமீட்டர்ல தானே நீங்கள் பாஜகவையும் அணுகணும். ஸோ பாஜக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு பெர்செப்ஷனாக பில்டு பண்ணியிருக்காரா இல்லையா? ஒரு ஊடகவியலாளராக நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு களத்துல போயிட்டு பாஜக என்ற கட்சியை பத்தி மூன்று வருடத்துக்கு முன்பு நீங்கள் பேசும்பொழுது இருந்த ரிசப்டிவ்னஸ் என்ன, இன்னைக்கு மக்கள் எப்படி அதை ரிசீவ் பண்றாங்க? இன்னைக்கு பாஜக கொடி கட்டிய கார்களை பார்க்க முடியுது, இன்னைக்கு பாஜகவில் இளைஞர்களை பார்க்க முடியுது, இன்னைக்கு பாஜக என்ற ஒரு கட்சி இதுக்கு மேலேயும் தமிழ்நாட்டில் ஒரு லயபிலிட்டி கிடையாது, பாஜகவை நாங்க தூக்கி சுமந்தோம், பாஜகவால தான் நாங்க தோற்றோம் அப்படின்னு பேசின நபர்கள் கூட இன்னைக்கு அந்த கூட்டணிக்குள்ளார தங்களை அகாமடேட் பண்ணிக்க பண்ணிக்க வேண்டிய ஒரு இடத்தில் அது நிர்பந்தம்னா நிர்பந்தம்னு சொல்லலாம், மிரட்டல்னா மிரட்டல்னு சொல்லலாம், அல்லது அதுதான் ஒரு கூட்டணி, ஒரு சுமூகமான ஒரு ஒரு உடன்பாடுன்னு கூட சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்குன்னா அதற்கு பின்னாடி அண்ணாமலையுடைய உழைப்பு இருக்குது. ஸோ இது வார் ரூமால மட்டும்தான் சாத்தியப்படுதுன்னு நான் சொல்ல மறுபடியும் சொல்றேன், annamalai அவர்கள் தலைவராக பதவி ஏற்பதற்கு முன்பாகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று இங்கு கோர் ஓட்டர்ஸ் இருந்தாங்க, அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் அந்த ஒர்க்கை எலிவேட் பண்றதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த எலிவேஷன் அப்படிங்கிறது திரு annamalai அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்ததாக நான் பார்க்கிறேன்.
இல்ல, annamalai வந்த பின்பாக கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை ஒதுக்குனாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும், பிராமின் கம்யூனிட்டியை வந்து ஒதுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. நீங்க டிராவல் பண்ணனாலே உங்களுக்கு ஒரு யூகம் இருக்கும்ல.
இந்த ரெண்டு கேள்விக்குமே நான் சொல்லிடுறேன். மூத்த தலைவர்கள் அவர் ஒதுக்கி இருந்தாருன்னா திரு annamalai அவர்களுடைய இந்த டென்யூர்ல யாராவது ஒருத்தர் அந்த தலைமையை பற்றி ஒரு மாற்று கருத்து பேசியிருக்கணும். ஏதாவது ஒரு கருத்து யாராவது ஒருத்தங்க தமிழிசை எங்கேயாவது திரு annamalai அவர்களுடைய தலைமையை விமர்சிச்சிருக்காங்களா? திரு ஹெச் ராஜா விமர்சிச்சாரா? திருமதி வானதி சீனிவாசன் விமர்சிச்சாங்களா? பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் விமர்சிச்சாரா? ஒருத்தங்களும் விமர்சிக்கல. சரி, என்னை பொறுத்த வரைக்குங்க பாஜக மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அந்த கட்சிக்கு ஒரு போதாமைகள் இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டெமோக்ராட்டிக்கான பார்ட்டி. இப்போது கூட annamalai பதவி விலகல, annamalai யை பதவி விட்டு நீக்கல, அவருடைய டென்யூர் முடிஞ்சிருச்சு. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைவர் பதவியை ரொட்டேஷன்ல மாத்தணுங்கிறது அவங்களுடைய பைலா. ஸோ மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேசிய தலைமையிலிருந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கடைசி பொறுப்பு வரை எல்லாத்தையுமே மாத்துறாங்க. அந்த ஷஃப்லிங்ல அவருடைய டென்யூரை முடிச்சுட்டு அவர் ஒரு அழகான ஃபேர்வெல் கொடுத்திருக்காரு. அந்த ஃபேர்வெல் எப்படி கொடுத்திருக்காரு? அடுத்த மாநில தலைவர் அவரே போயிட்டு முன்மொழிகிறார். இப்படிப்பட்ட ஒரு காட்சி வேற எந்த கட்சியிலேயாவது சாத்தியமா?